கெஸ்ட் ஹவுஸ்ல புதுசா ஆள் வந்திருக்கு. நீ அங்க போனியா? அவர் தனியா தான் தங்கியிருக்காரு. நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது, தெரியும்ல?
சார் வந்துட்டாரு, நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ஆ, என்ன முனுசாமி?
கும்பிட்றேன் ஐயா.
ஐயா, நேத்து நைட்டு யானை இறங்கிருச்சுங்கய்யா. நம்ம பொன்னுசாமி வீட்டை மிதிச்சு நாசம் பண்ணிட்டு போயிருச்சுங்கய்யா. இதுக்கு மேல அந்த இடத்துல எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்னு பயப்படுறாருங்கய்யா.
சும்மா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம ஏதாவது அவனுக்கு பண்ணி கொடு. நம்ம உடுமனோட அப்பா இல்ல? என்னடா உன்னை ரெண்டு நாளா தோட்டத்து பக்கம் ஆளை காணா?
அவன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா. ஒரு ரெண்டு நாள்ல அவன் தோட்டத்துக்கு வந்துருவாங்கய்யா.
ஜார்ஜ், வண்டி எடு.
ஆ சரிங்கண்ணா.
Hello hello master.
hello hello
ஆ master, இங்க சிக்னல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ எங்க இருக்க சைமன்? அங்க இப்ப ரொம்ப குளிரா இருக்கும்ல?
ஆமா, நல்ல குளிரு.
சைமன், அங்க ஒரு hello hello hello.
Hello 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 ஒரு செகண்ட் பயந்துட்டேன்.
இந்த இடம் எப்படி சார் இருக்கு?
சூப்பர்.
பிரச்சனை எதுவும் வரலையே சார்?
என்ன பிரச்சனை?
காட்டு மிருகங்களாம் இருக்கிற இடம், அதான் கேட்டேன்.
காட்டு மிருகம்னு சொன்னா?
யானை, கரடி, காட்டெருமைன்னு நிறைய இருக்கு.
எனக்கு இந்த இடத்தை சுத்தி பார்க்க கூட்டிட்டு போறியா?
என்ன சார் நீங்க எப்பன்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ம்.
நேத்து போலீஸ் வந்திருந்தாங்கல்ல, நீங்க ஒண்ணும் கண்டுக்காதீங்க, சும்மா வந்துட்டு தான் போவாங்க. அப்புறம் இடம்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு பிடிக்கும், அதான் நம்ம இடத்தோட ராசி.
இது மொத்தம் எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது ஒரு அறுநூறு அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்கும். இதுல பங்களாவையும் சுத்தி இருக்கிற நாலு ஏக்கரையும் விற்கலான்னு பாக்குறேன். பாக்கி இருக்கிற இடத்துல காப்பி ஏலக்கான்னு விவசாயம் பண்ணிருக்கு. அதை வச்சு தானே நம்ம வாழ்க்கைய ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேசிக் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கா?
இருக்கு. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க சொத்து. அதான் எங்க அப்பாவோட அப்பா அவங்ககிட்ட இருந்து வாங்கினாரு.
அப்புறம் எதுக்கு மேத்யூ சார் இது விக்கிறீங்க?
ஐயோ, இவ்வளவு பெரிய இடத்த பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்க ஏதோ ஒரு பொண்ணோட ஆவி நடமாடுறதா சொல்றாங்க.
அட, இதெல்லாம் ஊருக்காரங்க கிளப்பி விடுற கதைங்க. இதை சின்ன வயசுல இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம்லாம் நீங்க நம்பாதீங்க.
என்ன இருந்தாலும் நான் இங்க கொஞ்ச நாள் தங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
தாராளமா தங்குங்க, சந்தோஷம். நீங்க இஷ்டப்படுற வரைக்கும் இருங்க. நீங்க இந்த இடத்த வாங்குற ஐடியா இருக்குல்ல?
எனக்கு தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட தயங்காம கேளுங்க.
சரி
ஜார்ஜ், வண்டி எடுறா.
சரிங்கண்ணா.
சார், நீங்க கெஸ்ட் ஹவுஸ் வாங்க வந்திருக்கீங்களா?
இந்த மேத்யூஸ் ஆள் எப்படி?
பாட்டை முப்பாட்டை சொத்து சார். இதெல்லாம் நிறைய காசு உள்ள பார்ட்டி தான். அரசியலையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அடுத்த எலெக்ஷன் நிக்க போறதா பேசிக்கிறாங்க. இந்த மேத்யூஸ்க்கு எதிராக ஒருத்தர் போர்க்கொடி தூக்கிட்டு இருந்தாரு. இப்போ கொஞ்ச நாளா அவர் மிஸ்ஸிங். இவர் தான் போட்டு தள்ளிட்டாருன்னு சொல்லி ஊர்க்காரங்க பேசிக்கிறாங்க.
உங்களுடைய இந்த வேஷம், ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா டைமிங், அந்த டைமிங்ல தான் நீங்க கொஞ்சம் சொதப்பிட்டீங்க. சரிதானே வினோத்? சொல்லு, எதுக்காக இந்த நாடகம் எல்லாம்?
நான் சொல்றதை நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது. பண்டு கிரிகிரி துறை இருந்த சமயத்துல இந்த பங்களால வேலைக்காரங்களா இருந்தாங்க என் தாத்தாவும் பாட்டியும். ஒரு நாள் அவங்க வளர்த்த மக காணாம போயிட்டா. மக இல்லாம தனியா லண்டனுக்கு போக அந்த அம்மாவுக்கு மனசு வரவே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க மக கேதரின் திரும்பி வருவான்னு அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த துரை அவங்கள வற்புறுத்தி கூட்டிட்டு போயிட்டாரு. போறதுக்கு முன்னாடி அந்த அம்மா எங்க பாட்டிக்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கினாங்க. என்னைக்காவது கேதரின் திரும்ப வந்தா இந்த பங்களா அவளுக்கு தான் சொந்தம், வேற யாரும் இந்த பங்களா உரிமை கொண்டாட முடியாதுன்னு சொன்னாங்களாம். ஆனா அவங்க இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் கெஸ்ட் ஹவுஸை மேத்யூவோட தாத்தா அநியாயமா அபகரிச்சுக்கிட்டாரு. அவர் அந்த பங்களாவை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. இதை வாங்க வர்றவங்கள விரட்டி அடிக்க தான் நாங்க இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கோம்.
வினோத், நீ சொல்றதெல்லாம் ஏதோ சினிமா கதை மாதிரி இருக்கு. கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறங்கிறது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? உன் பாட்டி காலத்துல வேணா கொடுத்த வாக்க காப்பாத்திருக்கலாம். ஆனா இப்பவும் உண்மையை சொல்ல, மேத்யூஸ் கிட்ட இருந்த இந்த கெஸ்ட் ஹவுஸை கம்மியான விலைக்கு வாங்க தானே இந்த நாடகம் எல்லாம்?
இல்ல சார், நந்துவோட இடத்துல இருந்து சில சமயம் நான் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதை வாங்க வர்றவங்கள பயமுறுத்தி இங்க இருந்து விரட்டுறது இப்ப எங்களுக்கு ஒரு தொழிலா மாறிடுச்சு.
அப்படின்னா சந்தோஷ் வந்த அன்னைக்கு ராத்திரி கூட நீங்க இங்க வந்திருப்பீங்கல்ல?
இல்ல, சந்தோஷ் சார் இந்த இடத்த வாங்குறதுக்காக வரலையே. சந்தோஷுக்கு கேதரினை பத்தி தெரியணும். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். கேதரின் திரும்பி வரும்போது அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு கடிதாசியும் ஒரு பரிசு பொருளையும் துரையம்மா எங்க பாட்டிக்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அதை நான் சந்தோஷ் சார்கிட்ட காமிச்சேன்.
சந்தோஷ்க்கு என்ன நடந்திருக்குன்னு நீ நினைக்கிற?
எனக்கு அதை பத்தி தெரியாது சார்.
அந்த லெட்டரும் கிஃப்ட்டும் இப்ப எங்க இருக்கு?
இதான் சார் நான் சொன்ன அந்த கிஃப்ட்.
என்ன சைமன் சார், இந்த கால பொம்மையை பார்த்துட்டு இருக்கீங்க?
வர்ஷா, உனக்கு ஃபர்டு தெரியுமா?
ஆ தெரியும், அவனையும் தெரியும், அவன் தம்பி மிலன்ஸையும் தெரியும். என்னாச்சு?
ஃபர்டுங்கிறது ஒரு மாடு, அது கூட தெரியாதா?
எனக்கு ஃபோர்டை பத்தி தெரியும்.
பாத்தியா, கேதருக்கு தெரிஞ்சிருக்க ஃபர்டை பத்தி.
கேத்ரின்கா?
இல்ல இல்ல, நந்துவுக்கு. வா சொல்லு.
எனக்கு ஃபோர்டை பத்தின கதை நல்லாவே தெரியும்.
சரி, அப்ப ஃபர்டை பத்தின கதை சொல்லு.
அது ஒரு பாவப்பட்ட காளமாடு. மத்த காளமாடு மாதிரி இது எந்த காளமாடு கூடயும் சண்டை போடாது. இது எப்பவும் மரத்தோட நிழல்ல பூக்களை பார்த்துட்டு ரசிச்சுட்டே உட்காந்துருக்கும். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்தா ஆளுங்க அதை சண்டைக்கு போய் விட்டாங்க. ஆனா அங்க போய் அவன் சண்டை போடல. சண்டையை பார்க்க வந்த ஒரு அக்கா தலையில இருந்த பூவை பார்த்து ரசிச்சுட்டே இருந்தான். சண்டை போடாம சும்மா நின்னான். அதனால அங்க இருந்த ஆளுங்க அவனை துரத்தி விட்டுட்டாங்க. பேர்டு மறுபடியும் அந்த மரத்தடிக்கே வந்து அந்த பூக்களை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுதான் அவனோட பழக்கமா இருந்தது.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
வா சொல்றேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஸ்டோர் ரூமுக்கு போறீங்கன்னா நான் வரல.
அட பயப்படாத, நாங்க இருக்கோம்ல, வா.
ஐயோ, இவருக்கு பயமே இல்லையே. இது கேத்ரின் விளையாடுறதுக்காக அந்த துரை கட்டினது.
ம்,
இங்க எப்பவுமே கேத்ரினோட ஆத்மா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ஏ நந்து பாத்து போ.
எதுக்காக இப்போ இங்க வந்தீங்க?
இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்ன முக்கியமான வேலையோ?
The story of Ferdinand. Varsha, இந்த புத்தகத்துல ஒரு கதை இருக்கு. இந்த புக்கு வந்தது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல. யுத்தத்துல இருந்து வீரர்களை பின்வாங்குறதா சொல்லி ஹிட்லர் இந்த புத்தகத்தை எரிச்சிட்டாரு. ஜெர்மனில இந்த புத்தகத்தை தடை பண்ணிட்டாங்க. ஆனா அந்த காலத்துல இருந்த குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கதை இது.
இதெல்லாம் இப்ப எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
கேதரோட பெட் டைம் ஸ்டோரி இதுவா கூட இருந்திருக்கலாம். நீ வேணும்னா கண்ணை மூடி யோசி. அவ வந்து உன் காது கிட்ட இந்த கதையை சொல்லுவா. கண்ணை மூடுறியா? அட சும்மா கண்ணை மூடு.
அது அங்க வை, என் கூட வா.